G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு எங்களது இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டோட சேர்த்து ரெண்டு தித்திப்பான செய்தி உங்களுக்கு வருது இல்லையா? ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. ஏற்கனவே சனி வந்து யோகமான இடத்துல மூணாம் இடத்துல நின்று ஆதாயத்தை கொடுத்துட்டு இருக்காரு. குரு உங்க ராசிநாதன் குரு ஏழுக்கு வர்றது, உங்க ராசியை பார்வையிடுறதும் சனி மேல பார்வையை போடுறதும் ராகு மேல பார்வையை போடுறதும் உங்களுக்கு விசேஷத்தை கூட்டும். அது மட்டும் இல்லாம நான்குல உள்ள ராகு மூன்றாம் இடத்துக்கு ஆதாய ஸ்தானத்துக்கு வர்றதும் உங்களுக்கு ஒரு விசேஷம்தான். எல்லாமே யோகமா இருக்கக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னு சொன்னா பளிச்சுன்னு வந்து தனுசு ராசியை சொல்ற அளவுக்கு நிலைமைகள் மாறுது. சொந்த தசாபுத்தி நல்லா இருந்தா நிச்சயமா நூறு சதவீத வெற்றியை நீங்க அடையறதுக்கான டைம் வந்துருச்சுன்னு தான் சொல்லணும். சித்திரை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, சுக்கிரன் வந்து நாலுல உச்சம் பெற்றிருக்கு. இப்ப நாலுல உச்சம் பெற்றிருந்தாலும் தொழில் அதிபதி புதனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறதா விசேஷம். அப்ப நீசபங்க ராஜயோகமா இருக்குன்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனா உங்களுடைய பாக்கிய அதிபதி சூரியன் உங்களுக்கு அஞ்சுல உச்சம் பெற்று சனி பார்வையை வாங்குறதுனால சில மன உளைச்சல்கள் உங்களுக்கு ஏற்படலாம். உத்தியோகத்துல ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் அனுசரணையா வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்குவீங்க. அதிலெல்லாம் எந்த குழப்பமும் இருக்காது. ஆனால் செவ்வாய் அஷ்டமத்துல நிக்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி நீசம் பெற்று எட்டாம் இடத்துல நிக்கிறதுனால நீங்க பேசும்போது எச்சரிக்கையை கடைபிடிச்சுதான் ஆகணும். அதே நேரம் தேவையற்ற தைரியத்தை தேவையற்ற வீரத்தை யார்கிட்டையும் காட்டுறது உங்களுக்கு பிரயோஜனத்தை கொடுக்காது. இது ரெண்டும் தவிர்க்கப்பட வேண்டியது. அஷ்டமத்துல இருக்கிற செவ்வாய் லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால நிலபுலன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஆதாயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு சில யோகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆடை ஆபரண தொழில், கம்ப்யூட்டர் இனங்கள் சார்ந்த தொழில்கள், எலக்ட்ரானிக்ஸ் இதுல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, புத்தக வேலையில ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஆதாயத்தை கொடுக்குற ஒரு நேரம் தான். அதே நேரம் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்களுக்கு ஆதாயம் பெருகும். கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல யோகத்தை கொடுக்கற நேரம் தான் இது சொல்லலாம். குடும்பத்துல அப்பப்ப கூச்சல் குழப்பங்கள் ஏற்படும். கணவன் மனைவி மத்தியில ஒற்றுமை கூடுறதுக்கான வாய்ப்புகள் சித்திரை மாத இறுதி வந்து துவங்குது. இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகளோ பிரச்சனைகளோ இருந்த நிலைகள் நீங்கி கொஞ்சம் குடும்பத்துல ஒற்றுமை கூடக்கூடிய நேரம் வந்து சித்திரை மாத இறுதியிலிருந்தே தோணுதுன்றத நம்ம சொல்லியே ஆகணும். புத்திரஸ்தானாதிபதி செவ்வாய் அஷ்டமத்துல நீசமா இருக்கிற காரணத்தினால உங்க பிள்ளைகள் வண்டி வாகனம் ஓட்டும் போது எச்சரிக்கையா ஓட்டணுன்றதை அவங்களுக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருங்க. அது மிகுந்த நல்லது. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் வச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு விஷ ஜுரங்கள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வரும்போது உங்களுடைய உடல்நிலையில மாறுதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய நேரம் தான் அது. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படாது, அவங்க வந்து சிறப்பாகவே இருப்பாங்க.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்க வழிபடக்கூடிய தெய்வங்கள் திருப்போரூர் முருகன், திருச்செந்தூர் முருகன், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர். அம்பாள் வழிபாடும் உங்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டு பண்ணும். இங்கெல்லாம் சென்று வழிபட இயலாதவர்கள் செவ்வாய் சனிக்குரிய பரிகாரத்தையும் புதனுக்குரிய பரிகாரத்தையும் செய்யறது மூலியமா மிகுந்த ஆதாயத்தை நீங்க கூட்டிக்க முடியும்.